இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாத்திராகமம் ஒரு அறிமுகம். யாத்திராகமத்தோட மைய கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கிற இயேசு கிறிஸ்து சொன்ன வசனத்தோட மைய கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், இந்த மைய கருத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லியிருப்பாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் இந்த இஸ்ரேல் மக்களும் வருத்தப்பட்டு பாரம் சுமந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு கர்த்தர் எப்படி கானான் தேசத்துல இளைப்பாறுதல் கொடுக்க அவர்களை வழி நடத்தினாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, என்னிடத்தில் வந்து கற்று கத்துக்கங்கன்னு சொல்றாரு. அது போல கடவுள் இவங்களுக்கு இந்த யாத்திராகமத்துல கட்டளைகள் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என் நுகம் மெதுவாயும் லகுவாயும் இருக்குன்னு சொல்றாரு. அதே போலதான் அவரும் அவரும் தன்னோட கட்டளைகள் இப்படித்தான் இருக்கு, நீங்க கை கொள்ள முடியும்னு சொல்றாரு. இதுதான் இந்த யாத்திராகமத்தோட மைய கருத்து. முதல்ல இந்த யாத்திராகமத்துக்கு ஏன் இந்த பேர் கொடுத்தாங்க, அதோட பெயர் காரணம் என்ன, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த யாத்திராகமம் எபிரேய மொழியில் எழுதப்பட்டிருந்தது. எபிரேயத்தில் இது கொடுக்கப்பட்டிருந்த பேர் என்னன்னா ஏலோக் ஷேமேத். அதாவது இதோட முதல் வார்த்தை யாத்திராகமம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல வர முதல் வார்த்தை நாமங்கள் ஆவன. ஆனா இதை பேஸ் பண்ணி நாம இன்னைக்கு வாசிக்கிற அந்த யாத்திராகமம் அப்படிங்கிற பேர் வரல. இது இல்லாம கிரீக் பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கிற EXODUS அப்படிங்கிற அந்த பேரை மையமாக கொண்டு தான் யாத்திராகமம் அப்படிங்கிற பேரை கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸோடஸ்னா வெளியேறுதல் இல்லைன்னா புறப்படுறது அப்படிங்கிற மீனிங். இதை மையமாக வச்சு யாத்திரை ப்ளஸ் ஆகமம், விடுதலை பயணம் கூட நீங்கள் வாசிக்கலாம். இதுதான் இதற்கான பேர் காரணம். எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இதே மாதிரி திரும்பவும் தானியேல் காலகட்டத்தில் மக்கள் திரும்பவும் அடிமையாக போகிறாங்க. இதே மாதிரி திரும்பவும் மக்கள் பாபிலோன் தேசத்துலேருந்து வெளியேறாங்க எஸ்ரா நெகேமியா காலகட்டத்தில். அப்போ அதை EXODUS ரெண்டுன்னு வச்சுக்கலாமா? அடுத்தது இந்த புக்கோட ஆசிரியர். இந்த புக்கோட ஆசிரியர் நமக்கு தெரியும் மோசஸ்ன்னு. இதுக்கு நீங்கள் வசன ஆதாரம் பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துலையும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, யாத்திராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தெட்டுலையும் நீங்கள் பார்க்கலாம். அங்கே மோசே நாற்பது நாள் தண்ணி அப்போ எதுவுமே சாப்பிடாம இருந்து இந்த கற்பனைகளில் தேவனுடைய கற்பனைகளை எழுதியிருப்பார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இதிலிருந்து இந்த புக் இதை எழுதினவர் யாருன்னா மோசே அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, யாத்திராகமத்துல முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து நீங்க பத்தொன்பது வரைக்கும் வாசிக்கும் போது அங்க ஒரு கற்பலகைகள் நம்ம பார்க்கிறோம். அந்த கற்பலகைகள் கடவுளாலேயே செய்யப்பட்டிருந்தது, அவராலே எழுதப்பட்டிருந்தது நம்ம அங்க வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆனா இது இஸ்ரேல் மக்கள் செஞ்ச பாவத்தினால இதை மோசே வந்து உடைச்சு போட்டுறாரு. ஒருவேளை அவங்க கொஞ்சம் சரியா இருந்திருந்தாங்கன்னா கடவுளாலே எழுதப்பட்ட ஒரு சில காரியங்கள் நமக்கு நேரடியாக கிடைச்சிருக்கும். அப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, கடவுளாலையும் அப்ப எழுத முடியும், ஆனா ஏன் அவர் மனுஷர்களை பயன்படுத்துறாரு? அடுத்தது, இந்த புத்தகம் எந்த காலத்துல எழுதப்பட்டது? அதாவது ஆதியாகமம் பிசி ஆயிரத்தி நானூறு, கிமு ஆயிரத்தி நானூறுல எழுதப்பட்டது நம்ம முந்தின வீடியோல சொல்லியிருந்தோம். ஆனா இங்கே நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். ஸோ மோசே எப்போ வாழ்ந்தார் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணாலே இந்த வருஷம் தெரிஞ்சிடும். நம்ம அதை வச்சு தான் கணக்கு பண்ணோம் கிமு ஆயிரத்தி நானூறுன்னு. ஆனால் இங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூணாவது அதிகாரம் இருபது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே பவுல் ஒரு காலத்தை சொல்றார், ஒரு நானூற்றி ஐம்பது வருஷ காலத்தை சொல்றார். அந்த நானூற்றி ஐம்பது வருஷ காலத்தையும் நீங்கள் ஒன்று ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இருக்கிற நானூற்றி எண்பது வருஷத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு வர மாதிரி சில சமயங்களில் தெரியும். அப்போது பைபிள் காலத்தை பற்றி இப்படி முரண்பாடாக சொல்லுதா? அப்போ இதில் எழுதிருக்கிற காலம்லாம் சரியா இல்லையா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல ஏறக்குறைய அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ காலத்தை பொறுத்த அளவுக்கு எப்பவுமே நம்மளால ஏறக்குறைய தான் நம்ம கணிக்க முடியும். ஸோ இந்த புத்தகத்தை மோசே எழுதியிருக்காருன்னா ஏறக்குறைய அதை அவர் கிமு ஆயிரத்தி நானூறுல எழுதியிருக்கணும். வசன அடிப்படை ஒன்று ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். என் கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு நபர் ஒரு புத்தகத்தை எழுதணும்னா அதுக்கு எவ்வளோ நாள் பிடிக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ மோசே இந்த ஆதியாகமோ இந்த யாத்திராகமோ இதெல்லாம் எழுதுறதுக்கு எவ்வளோ காலம் பிடிச்சிருக்கும்? அடுத்தது இந்த புத்தகத்தோட பின்னணி. இந்த யாத்திராகமத்துல ரெண்டு வகையான பின்னணி இருக்கு. இஸ்ரேல் மக்கள் அடிமையா இருக்கும்போது, இஸ்ரேல் மக்கள் விடுதலையா இருக்கும்போது. இவங்க அடிமையா இருக்கும்போது பெரும்பாலும் எகிப்திய கலாச்சாரங்கள் தான் பேசப்பட்டிருக்கு. இவங்க சுதந்திரமானதுக்கு அப்புறமேலு தேவனால வழங்கப்பட்ட ஒரு உன்னத கலாச்சாரம் பேசப்பட்டிருக்கு. அதாவது யாத்திராகமம் ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் எகிப்திய கலாச்சாரம் பேசப்பட்டிருக்கு. இதுல சில காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்ம இந்த யாத்திராகம புத்தகத்தை கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். கலாச்சாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எகிப்தியர்களுக்கு எப்பவுமே பல கடவுள்கள் உண்டு. நீங்க பத்து வாதைகள் இந்த யாத்திராகமத்துல வரதை கவனிச்சு பார்த்துருக்கலாம். இந்த பத்து வாதைகளை நம்ம கவனிச்சு பார்க்கும்போது அவர்களுக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்தது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். முதல் வாதை தண்ணீர் ரத்தமா மாறினது. அதை நீங்க யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வாசிக்கலாம். அது நைல் நதி தேவன் ஆபிக்கு அது எதிரானதா இருந்தது. அதனாலதான் அவங்களுக்கு அந்த வாதம் வந்தது. ரெண்டாவது வாதை தவளைகளால பாதிக்கப்பட்டாங்க. யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல நீங்க இந்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதாவது தவளை தலையோட இருக்கிற கேகேட் அப்படிங்கிற தேவிக்கு இது எதிரானது. அவங்க அப்படி ஒரு கடவுளை வணங்கியிருந்தாங்க.
மூணாவதா பேன்கள். யாத்திராகமம் எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்க வாசிக்கலாம். இது அவங்க பூமாதேவி, அதாவது சேப் அப்படிங்கிற ஒரு கடவுளை வணங்கிட்டு இருந்தாங்க. இது அதுக்கு எதிரானது. அடுத்து நாலாவது வாதை வண்டுகள். யாத்திராகமம் எட்டாவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனத்தை நீங்க வாசிக்கலாம். இது அவங்க கெபிரி அப்படின்னு ஒரு வண்டு வடிவ கடவுளை அவங்க வணங்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது கொள்ளை நோய். யாத்திராகமம் ஒன்பதாவது அதிகாரம் மூணாவது வசனம். இது அவங்க கடவுளான ஏபிஸ், ஐசிஸ், ஓரியேஸ், ஹாத்தோர் இப்படிங்கிற காளை தேவர்களுக்கு அது எதிரானது. அடுத்தது கொப்பளங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இது அவங்க தேவர்களான தைப்போன், நேயிட் அப்படிங்கிற தேவர்களுக்கு எதிரானது. அடுத்தது எட்டாவது வாத கல்மலை, ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இது அவங்க இயற்கை தேவர்களை வணங்கிட்டு இருந்தாங்க, இதுக்கு எதிரானது. அடுத்தது வெட்டுக்கிளிகள், பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனம். இது வந்து செராபிஸ் தேவிக்கு எதிரானது. அடுத்தது காரிருள், பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று. இது நமக்கு நல்லா தெரியும். அதாவது சூரிய தேவனுக்கு இது எதிரானது. பத்தாவது அவங்களுடைய முதல் குழந்தைகள்லாம் சர்வ சங்காரம் பண்ணப்பட்டது. இது யாத்திராகமம் பதினோராம் அதிகாரம் அஞ்சாவது வசனம். இது ஆபத்தில் உதவாத எல்லா தேவர்களுக்கும் எதிரானது. ஸோ இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது இவங்க கலாச்சாரத்தில் எத்தனை தேவர்கள் இருந்தாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் அவங்களுக்கு அந்த வாதைகள் கொடுக்கப்பட்டதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு பக்கத்துல உன்னத தேவனாகிய கடவுள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கலாச்சாரம் இது பன்னெண்டாவது அதிகாரத்துல இருந்து நாற்பதாவது அதிகாரம் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். இந்த உன்னத தேவனுடைய கலாச்சாரத்துல ஒரே கடவுள் தான். அவங்க அவங்களுக்குன்னு சில மாதங்கள், பண்டிகைகள், காலங்கள்லாம் கூட ஏற்படுத்துறாரு. அதாவது இது வேற சில கலாச்சாரங்கள்ல இருக்காது. அது அதுல பாத்தீங்கன்னா முதல்ல ஆசரிப்பு கூடாரம், ரெண்டாவது சமூக தப்ப மேஜை, மூணாவது வெண்கல தொட்டி, நாலாவது தூப பீடம், அஞ்சாவது கர்த்தருடைய பெட்டி, ஆறாவது பலிபீடம், ஏழாவது குத்து விளக்கு, எட்டாவது பிரதான ஆசாரியனோட உடை. இதுதான் பார்த்தீங்கன்னா தேவனால கொடுக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம். என் கேள்வி என்னன்னா, தேவனே அவங்களுக்கு கலாச்சாரம் கொடுத்திருந்தோம் யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது அவங்க இந்த கலாச்சாரத்திலிருந்து மீண்டும் எகிப்து கலாச்சாரத்துக்கு திரும்பினாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஏன் அவங்க அப்படி செஞ்சாங்க? கடைசியா யாத்திராகமத்தோட அவுட்லைனுக்கு நம்ம வருவோம். இதோட மையக்கருத்தை நம்ம புரிஞ்சுக்குவோம். இதோட மையக்கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு நாலு கேள்விகள் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் அதோட மையக்கருத்தை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இஸ்ரேல் மக்கள் ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் வரைக்கும் அவங்க சுதந்திரமாக தான் இருக்கிறாங்க. இந்த யாத்திராகமத்தில் பார்க்கும்போது அவங்க அடிமையாக இருக்கிறாங்க. அப்படின்னா அவங்க ஏன் எகிப்துக்கு போனாங்க? அவங்கள பற்றி தெரியாத புது ராஜன் ஏன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது? அவங்க ஏன் ரொம்பவும் கஷ்டமாக ஒடுக்கப்பட்டாங்க? அவங்களுக்கு ஏன் ஒரு ரட்சகன் தேவைப்பட்டது? இதுக்கெல்லாம் அடிப்படை ஒரே ஒரு வசனம் தாங்க. அது ஆதியாகமம் பதினஞ்சாவது அதிகாரம் வசனம் பதிமூணுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும். அங்க கடவுள் ஆபிரகாம்கிட்ட ஒரு உடன்படிக்கைய, ஒரு தீர்க்க தரிசன வசனத்தை சொல்லியிருப்பாரு.
அங்க ஆபிரகாமுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நாலு தலைமுறைய உன்னோட ஜனங்கள் வந்து வேற ஒரு தேசத்துல அவங்க அடிமையா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அங்கிருந்து விடுதலையாகி கானான் தேசத்தை சுதந்திரிச்சு கொள்வாங்க அப்படின்னு முன்னையே அவர் சொல்லிடுறாரு. அந்த கருத்துக்காக தான் இந்த காரியங்கள்லாம் நடக்குது. ஆக மொத்தம் இதெல்லாம் தேவனுடைய திட்டமா இருக்கு. இது நீங்க தெளிவா எங்க தெரிஞ்சுக்கலாம்னா, யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது நீங்க அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அங்க பாருங்க, நானூத்தி முப்பது வருஷம் கழிச்சு அவங்க கிளம்புறாங்க. அப்படின்னா அந்த நாலு தலைமுறை நானூத்தி முப்பது வருஷம். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தேவனுடைய திட்டம் எப்படி இருக்கு, அவர் தன்னோட திட்டத்தை தன்னுடைய வாக்குத்தத்தங்களை எப்படி நிறைவேற்றுறாருன்னு. சரி, நம்ம அட்டவணைக்கு வருவோம். இந்த யாத்திராகமத்தை நீங்க ரெண்டு பகுதிகளா பிரிக்கலாம். அதாவது அடிமையா இருந்தப்போ இருந்த ஒரு வரலாறு ஒண்ணு, விடுதலையானப்போ இருந்த வரலாறு ஒண்ணு. இந்த அட்டவணையில அடிமைத்தன வரலாறு. இதுல யாத்திராகமம் ஒன்னாவது அதிகாரத்துல இருந்து நாலாவது வசனம் வரைக்கும் மோசையை பத்தியும் அவருடைய வாழ்க்கையை பத்தியும் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் யாத்திராகமம் அஞ்சாம் அதிகாரத்திலிருந்து ஏழாவது அதிகாரம் வரைக்கும் பார்வோன் மோசே இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த விவாதத்தை பத்தி எழுதியிருக்கு. யாத்திராகமம் ஏழாவது அதிகாரத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் பத்து வாதைகளை பத்தி எழுதியிருக்கு. இப்போ ரெண்டாவது விடுதலையான வரலாறு பன்னெண்டாவது அதிகாரத்திலிருந்து பதினெட்டாவது அதிகாரம் வரைக்கும் மோசையை பத்தியும் அந்த மக்களை பத்தியும் இந்த ரெண்டு பேருக்கும் தேவன் செஞ்ச பெரிய அற்புதங்களை பத்தியும் எழுதியிருக்கு. அடுத்து பத்தொன்பதாவது அதிகாரத்திலிருந்து இருபத்தி நாலாம் வசனம் வரைக்கும் கடவுள் கொடுத்த முக்கியமான கட்டளைகளை பத்தி எழுதியிருக்கு. இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரம் அப்புறம் ஆராதனை முறைமைகள்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற கருத்தை நீங்க பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல இஸ்ரேல் மக்களுடைய ஒரு பாவமும் அவங்க அந்த பாவத்திலேருந்து எப்படி மனம் திரும்புறாங்க அப்படிங்கிற ஒரு காரியம் எழுதியிருக்கு. முப்பத்தி நாலாவது அதிகாரத்திலேருந்து நாற்பதாவது அதிகாரம் வரைக்கும் தேவனுக்கும் இஸ்ரேல் மக்களுக்குமான உடன்படிக்கை புதுப்பிக்கப்படுறதும் அப்புறம் அவங்களுக்கு திரும்பவும் அந்த கட்டளைகளை அந்த மக்கள் நிறைவேற்றுறதும் நம்ம அங்கே பார்க்குறோம். இந்த யாத்திராகம புத்தகத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்துலேயும் சரி இது வரைக்கும் வரலாற்றுலையும் சரி எப்பவுமே நடக்காத ஒரு சூப்பரான ஒரு அற்புதம் இங்கே நடத்தப்பட்டிருக்கு. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரத்தில் நீங்கள் செங்கடல் ரெண்டா பொளந்த ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்கலாம். இது இது வரைக்கும் வரலாற்றில் எப்பவுமே இப்படிப்பட்ட அற்புதங்கள் செய்யப்பட்டது கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் இஸ்ரேல் மக்களோட ஒரு பாட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுதான் இந்த யாத்திராகமம் புத்தகத்தோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். சரி, நம்ம அடுத்த புத்தகத்தில் நம்ம சந்திப்போம்.